வாங்க தேங்காய் பால் சாதம் செய்யலாம். குக்கரை வச்சுட்டேன். தேங்காயை கட் பண்ணியிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். இப்போ கட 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 கடன்னு. வாங்க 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 வாங்க. மிக்சி எங்கே? வா, ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஆ, தேங்காய் பால், தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய், சாதம் தாளிக்க போகிறேன். சரிங்களா? அரைப்போம். இப்போ என்ன பண்ணுறேன், இந்த அரிசி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிடுறேன். இதில் இந்த தேங்காய் பால் வந்து இதில் வந்து ஒரு 1.5 தான் போட்டிருக்கேன். சரிங்களா? 1.5 இதில் போட்டிருக்கேன். இதில் 3 டம்ளர் ஊற்ற போகிறேன். சரி, ஊற்றிடுறேன். குழஞ்சி வேணுமாமா. இது வந்து இனி மாட்டுக்கு இதெல்லாம் வேஸ்டெல்லாம் என்ன பண்ணிக்குவோம், மாட்டுக்கு ஊற்றணும். மாட்டுக்கு ஊற்றுறோம் சரிங்களா? அப்புறம் ஒரு துணி எடுத்து இதெல்லாம் தொடச்சிடணும். சிந்தினதெல்லாம் கொஞ்சம் தொடச்சிட்டோம்னா இந்த இடம் நீட்டாகிடும். இப்போ என்ன பண்ணுறேன், எல்லாம் அளந்து வச்சுருக்கேன் தண்ணி, சரிங்களா? அரிசிக்கு இப்போ ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணணும். என்னடா துணி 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 துணி, வாடா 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 வாடா. பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு ஏன்னா இந்த இடத்துக்கு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே ஒன்றும் இருக்காது. நல்லா தாராளமாக நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணிக்கலாம். நான் கால் மிதி இல்லை, கால்லாம் மிதிக்கிறது இல்லை, சுத்தமாக இருக்குது இந்த இடம். அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போது பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் தாளிக்க.
இப்போ இதுக்கு தேவைங்கிற கருவேப்பிலை உடனே க்ளோஸ் பண்ணுங்க, கெட்டு போயிடும். தேவைங்கிற புதினா எல்லாம் போட்டால் தான் மணக்குது. தேவைங்கிற மல்லி. வாவ், ஓ பீன்ஸ் இருக்குது. சரி, பீன்ஸை கூட போட்டுக்கலாம், தாளிச்சு விட்டுலாம். சூப்பர். வாவ் வாவ், பீன்ஸ் இருக்குது. இதெல்லாம் அலசிக்கலாம். ஒரு கப்பில் வச்சுக்கலாம். இதையும் ஒரு கப்பில் வச்சுக்கலாம். என்ன பண்ணுறோம், டேஸ்ட்டுக்கு தக்காளி போட்டே ஆகணும். பீன்ஸு, தேங்காய் பால், ஒரே ஒரு இது பச்சை மிளகாய் எடுக்காமல் வந்துட்டேன். இருங்க வரேன். எல்லாம் கொடி வச்சுட்டு பச்சை மிளகா வச்சுக்கலாம். பச்சை மிளகா வந்து குண்டு மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு 4 மிளகா போடுவோம். மசாலா ஐட்டமெல்லாம் போட்டோம்னா கலர் மாறிடும். நம்ம என்ன பண்ணக்கூடாது, கலர் மாறுற மாதிரி போடக்கூடாது. ஓகே, ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம், புளிப்புக்காக. வித்தியாசமாக சமைச்சு பார்க்கலாம். ஓகே, கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தாளிக்கிறதுக்கு கரண்டி எடுத்துட்டேன். கரண்டி எடுத்து வச்சுட்டேன். நெய் வேண்டாம்னு நினைக்கிறேன். நெய் போட்டால் வயிறு ஜீரணம் ஆக மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் நீள நீளமாக வெட்டி போடணும். இஞ்சியும் பூண்டு நீள வாக்கில் கொஞ்சம் வெட்டி தாளிச்சுக்கலாம். அதாவது உணவே மருந்து. இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது வயிறு ஜீரணம் ஆகும். தேங்காய் பால் எடுத்தால் புண்ணு குணமாகும், வயிற்றில் இருக்கிற அல்சர் சரியாகும். புதினா மல்லியெல்லாம் சேர்க்கும்போது நமக்கு தேவைங்கிற விட்டமின்ஸு மினரல்ஸு எல்லாம் போகுது. அதனால தான் இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் நம்ம சமையலில் செஞ்சு சாப்பிட்றனால தான் நடமாடிட்டு இருக்கிறோம். ஏன் இங்கே வைக்கிறேன், நடமாடுறோம் நம்ம. அதனால் இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்து போடணும். அரிசி வேறு கம்மியாக போட்டோம் போல் தெரியுது. எதுக்குன்னு ஒரு அரை டம்ளர் போட்டுருவோமா? சோயா சமைக்கும்போது பத்தலைன்னா சங்கடமாயிடும். அரிசி கொஞ்சம் கூடுதலாக தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் கம்மியாக கொஞ்சம் போட்டேன். ஏன்னா குழஞ்சி போச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் மனசு ரொம்ப மாறுது. தேங்காய் பால் சேர்க்கும்போது எப்போ தேங்காய் எண்ணெய் சேருங்க, அப்போ தான் அது வாசம் எல்லாமே தூக்கலாக கிடைக்கும். வாடா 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 இங்கே வாடா இங்கே, டேய் டேய் வா. இவன் யார் தெரியுங்களா? இது யார் தெரியுமா? சொல்ல மாட்டேன். இவனை கொஞ்சம் அவன் தலையில் போடணும். என்னென்னா வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, காய வச்ச, இதுக்கு பேர் என்ன? ஐயோ என்னமோ பேராச்சே. ஐயோ நல்ல பேர் அதுக்கு, மறந்துட்டேன். சரி, பூண்டு எடுக்கவே இல்லை.
பூண்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் தோல் உரிச்சுக்கலாம். உரிச்சிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி எல்லாமே போட்டால் ஜீரண சக்திக்காக தான். பூண்டெல்லாம் வாசமாக இருக்கும், ஜீரண சக்திக்காக. இது வந்து நான் எல்லாமே வந்து என்ன பண்ணுறேன், அரைக்கலை, முழுசாக போடுறேன். ரொம்ப திடீர்னு தோணுச்சு இன்றைக்கி செஞ்சிடலாம், சாப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு. சரி, பாதி பூண்டு கெட்டே போயிடும் போதும். ஓகே, எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் 2 சோம்பு போட்டுட்டு தாளிக்க போகிறேன். பாருங்கள், முந்திரியெல்லாம் இல்லை மக்களை, இருந்து போட்டால் சூப்பராக இருக்கும். இல்லை நான் என்ன பண்ணிட்டோம், முந்திரி இல்லை, கடுகு போடக்கூடாது, 2 சோம்பு மட்டும் போடுங்க, 2 சீரகம் போட்டு விட்ருங்க, அவ்வளோ. சுவைக்காக மட்டும். இப்போது இஞ்சியை அதில் போடுறோம், பூண்டு அதில் போடுறோம். இது வந்து நான் செய்கிற ஸ்பெஷல் தேங்காய் பால் சாதம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இது என் ஸ்டைல், இது தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா இதெல்லாம் போடுறேன் அதெல்லாம் போடுறேன்னு. சரிங்களா? கஸ்தூரி மேத்தி, இதுக்கு பேர் கஸ்தூரி மேத்தி. கொஞ்சம் போடுவோம் இன்றைக்கி ஸ்பெஷலாக. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வணங்கட்டும். சூடேறிடுச்சு, கறி போயிடும். அதனால் திடீர் திடீர்னு அவசர சாப்பாடு இது. பசி மணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ ஆயிடுச்சு? அது கூட சத்துக்காக என்ன பண்ணியிருக்கேன், பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் இருக்குது, லெமன் கொஞ்சம் ஊற்றிடுங்க. இன்றைக்கி நம்ம சமையல் வித்தியாசமான சமையல். ஓகே, உப்பு போட்டோம்னா என்ன ஆயிரும், இதெல்லாம் சீக்கிரமாக வணங்கிடும். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு இந்த வெள்ளை எண்ணெய் ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட்டு. ஓகே ஓகே, நல்லா வணங்கிடும். உப்பு போட்டால் என்ன ஆயிரும், டக்குன்னு வணங்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் நெய் போடக்கூடாது, தேங்காய் பாலில் நெய் போட்டால் அது எக்ஸ்ட்ரா ஆயிரும். வேணால் தேங்காய் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டு சுவைக்காக, வாசமாக இருக்கும். எல்லாம் மிளகாயெல்லாம் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் போடலாம். ரைஸ் ஊறிட்டு இருக்குது, ரைஸு ஊறிட்டு இருக்கு. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு விளக்கு போட்டுடலாம், சும்மா நிற்கக்கூடாது. இந்த வேலை மிச்சமாகும் நம்மளுக்கு. ஓகே, பார்த்துடலாமா வணங்கிடுச்சான்னு? தக்காளியும் இது வணங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், பீன்ஸை போட்டுருவோம். இது நல்லா இருக்கணும். அவங்கவுங்க நாக்குக்கு தகுந்த மாதிரி இந்த டேஸ்ட்டு மாறணும். ஓகே, அப்புறம் இந்த தலையும் கொஞ்சம் எல்லாம் போட்டுடலாம் உள்ள. கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை மூன்றுமே நான் என்ன பண்ணிட்டேன், ஆட் பண்ணிட்டேன். இதெல்லாம் வெந்து எசன்ஸ் இறங்குனா தான் வாசம், டேஸ்ட்டு, மருத்துவ குணம் உடையது. சரிங்களா? அதுக்காகத்தான் இத்தனையும் கலந்து தான் ஒரு சாப்பாடு. சூப்பர். வாங்க சாப்பிட்லாம். இந்த சாப்பாடு கலரே வேறு மாதிரி இருக்கும். அப்படியே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக விளக்கி போயிட்டா சிங்க்கும் காலி ஆயிரும் உங்களுக்கு. சரிங்களா? சிங்க்கு வந்து சுத்தமாயிரும், இந்த வேலையும் முடிஞ்சிடும். பாத்திரத்தை ரெண்டு விளக்கி போட்டோம்னா வேலை சுலபமாக முடிஞ்சிடும். ஓடி போய் உட்காந்து சமையல் ஆனோன்னு என்ன பண்ணலாம், சாப்பிடலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்பப்போ சின்ன சின்ன வேலைகளை வந்து முடிச்சுட்டு ஓடிடணும். கிச்சனுக்கு வந்தோமா செஞ்சோமா நின்றுட்டே இருக்கக்கூடாது. அரை மணி நேரம் ஓடக்கூடாது. இப்போ எத்தனை செகண்ட் ஓடுதுன்னு பார்த்துக்கங்க. அதுதான் நான் செய்கிற வேலை நேரம்.
அவ்வளோதான். இது ஒரு க்ளீன், அவ்வளோதான், முடிஞ்சுது. இது வந்து கழுநீருக்கு போகணும். இது பீன்ஸ் அரை வேக்காடு என்ன ஆயிடுச்சு, வெந்துருச்சு. நல்ல வேளை கண்ணில் பட்டுச்சு. சத்தான சாப்பாடாக சாப்பிட்ணுன்னா இதுதான், வேறு வழியே இல்லை. இது வந்து மாட்டுக்கு ஊற்றணும். இங்கே உட்கார், மாட்டுக்கு கொண்டு போய் ஊற்றணும். நமக்கு வீணாகிறதாம மாடு சாப்பிட்றத மாட்டுக்கு கெட்டு போயிட்டாலோ பால் தயிர் இதானாலோ நாய்க்கு போடணும், நன்றி உள்ளது. அதுக்கு இல்லைனாலும் நம்மளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஓகே, இங்கே என்னாச்சு? அதை தாளிச்சு விடங்குள்ளே இது என்னாச்சு? இந்த வேலை முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? நான் ஐயோ பாத்திரம் கிடக்கு, இதுலேயே நின்று இப்படி இப்படி இப்படின்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வேஸ்ட் டைம். டக்கு டக்குன்னு என்ன பண்ணணும், அடுத்த வேலையை பார்க்கணும். இப்போ என்ன பண்ணிட்டேன், சாப்பாடு தேங்காய் பால் பாருங்கள், அரிசியாக போட்டுட்டேன். இது மட்டும்தான் நான் கழுவுற மாதிரி வரும். குக்கரும் சாப்பிட்டா தட்டுக்கணும். சரிங்களா? சாம்பார்லாம் இருக்குது இல்லையா, அவ்வளோதான். பாருங்க, இந்த கலரும் தெரியுதான்னு தெரில. சரி, ஓகே.
இந்த குண்டாவையும் கழுவி போட்டால் வேலை முடிஞ்சுது. மாட்டுக்கு ஊற்றிட்டு வந்துட்டேன். இதையும் கழுவிட்டோம்னா வேலை முடிஞ்சது மக்களே. போட்டுருங்க. மூடி எங்கள் குக்கர் மூடி. குக்கர் மூடி ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம சாப்பாட்டை க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகே, நல்லா ஆவி வரட்டும், வேகட்டும், விசில் வரட்டும். சாப்பாட்டை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போட்டுறேன், ஷார்ட்ஸில் போட்டுறேன் பாருங்கள். ஓகே மக்களே, தேங்காய் பால் சாதம் பீன்ஸ் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் அடுத்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு அதை போடுறேன், நீங்கள் பாருங்கள். வணக்கம் மக்களே. எப்படி இருக்குது என்னன்னு பாருங்கள். நான் போட்டது டேஸ்ட் இருக்கா இல்லையான்னு நான் சொல்லிடுறேன் அந்த ஷார்ட்ஸில் எப்படி இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணணும்னு பண்ணியிருக்கேன். புதினா, மல்லி, ஒரே ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் அரைக்கல, எல்லாம் கட் பண்ணி உள்ளே போட்டிருக்கேன். தேங்காய் பால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்ச நேரம் நல்லா ஸ்டீம் வரட்டும். ஓகே மக்களே, வணக்கம். Thank you, thank you, thank you.
வாழ்க வளமுடன்.